உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்க பணம் வருது. உங்களுடைய பெரிய பெரிய திட்டங்கள், உங்களுடைய பெரிய பெரிய லட்சியங்கள், உங்களுடைய பெரிய பெரிய விஷயங்களை அடுத்த 2 வருஷத்துக்கு நடக்காது சாமி. இந்த மாதத்தை நித்திய கண்டம் பூர்ணாயுசன் தான் நீ தள்ளி ஆகணும். இந்த காலகட்டம் தொழில் கை கெட்டுச்சு, வாய் கெட்டல, இதுதான் நிலைமை. பிள்ளை பாக்கியம் வரா மாதிரி வந்தது, கருக்கலைஞ்சு போச்சு. இது வந்து குழந்தை விஷயத்தில். இன்னும் சில பேர் கல்யாணம் ஆகிற மாதிரி வந்தது, நடக்கலை. 100 ரூபாய் வந்து வருமானம் வந்தால் 1000 ரூபாய் செலவாகுது, 1000 ரூபாய் வந்தால் 10,000 ரூபாய் செலவாகுது, 10,000 ரூபாய் வந்தால் 1,00,000 ரூபாய் செலவாகுது. இது 1க்கு 10 மடங்கு. ஆனால் நீ என்ன பண்ணுவ? ஷேர் பண்ணுற லாஸு, ஸ்பெகுலேஷன் பண்ணுற லாஸு, கொடுக்கல் வாங்கல் பண்ணுற லாஸு, கொடுத்த இடத்துலேருந்து பணம் வரல லாஸு, லாஸு லாஸு லாஸுன்னு LOSS வந்து மனப்பாடமாகி போச்சு. இந்த ஒரு வாகனத்தின் பேரில் மறுகடன், வீட்டின் பேரில் மறுகடன், மார்டிகேஜ் லோன், இப்படி போட்டு தான் குடும்பம் நடத்துனாங்க. இனி அடுத்த 2 வருஷம் சொல்லிட்டீங்களே மேருஜி. ஆமாம், கிட்டத்தட்ட மனநோய் மாதிரி போய் வந்து யாரை பார்த்தாலும் கோபம் அடிச்சிடலாம் போல் இருக்குது உயரதிகாரியை பார்த்தா. எச்சரிக்கையாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். வண்டி வாகன விபத்து கூட ஏற்படும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விசுவாவசு வருடம் ஆடி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16.7.2025 புதன்கிழமை 5:30 PM முதல் 16.8.2025 சனிக்கிழமை 1:51 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன கடகராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிக்கு இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே ஆழ் மன சஞ்சலத்தில் ஆரம்பிக்குது. ஆனால் ஆரம்பித்து 2 நாள் முடிஞ்ச உடனே உங்களுக்கு இந்த மாதம் தவிச்ச வாய்க்கு தண்ணி குடிக்க பணம் வருது. 18 ஜூலை 2025 முதல் வெள்ளிக்கிழமை முதல் 22 ஜூலை 2025 செவ்வாய்க்கிழமை, இந்த காலகட்டத்தில் 5 விதமான தொகை வருது. முதல் தொகை வந்து 7, அடுத்தது வந்து 6, அடுத்தது வந்து 1, அடுத்தது வந்து 2, அடுத்தது வந்து 9. இந்த 5 தொகையை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறீங்க. போதாதா? மகிழ்ச்சியாக இரு சாமி, உம்முன்னு இருக்காது. உங்களுடைய பெரிய பெரிய திட்டங்கள், உங்களுடைய பெரிய பெரிய லட்சியங்கள், உங்களுடைய பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அடுத்த 2 வருஷத்துக்கு நடக்காது சாமி. 2027 அப்படி தான் நம்ம சொன்னால் அப்படி தான். 2027 மே வரலும் நினச்சி பார்க்காத. அடிப்படை ஜாதகத்தில் ஏதாவது நல்லது இருந்தால் நடக்கும். நீ கோச்சாரத்தில் மாத ராசி பலனில், தின ராசி பலனில், ஹவர் ராசி பலனில் எதிர்பார்க்காத. அப்படி இருக்குது உனக்கு நேரம். ரைட். பிறகு இந்த மாதம் எப்படியாச்சும் பணத்தை கொண்டு வரணுன்றதுக்கு தான் முதல்ல எடுத்தவொடனே 5 வகையில் பணம் வந்துச்சுன்னு சொன்னேன். அடுத்தது இந்த மாதத்தை நித்திய கண்டம் பூர்ணாயுசன் தான் நீ தள்ளி ஆகணும். அடுத்த செகண்ட் பணம் வர வரலும் இந்த செகண்ட் வரலும் தெரியாது. ஐயோ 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 மேரு மேரு மேருன்னு 2 கையை தூக்குற மேலே கண்ணான்னு திரௌபதி தூக்குன மாதிரி தூக்கும்போது அப்படி மேரு சொல்கிறாரு வருது டாக் அப்படி தான் இந்த மாதம் இருக்கும். பிறகு கடந்த காலத்திலேருந்து வரும் ஒரு முத்தான 6 பலன். 6 ஜூன் 2025 முதல் 6 ஜூன் 2025 முதல் 28 ஜூலை 2025 வரை இந்த காலகட்டம் தொழில் கை கெட்டுச்சு, வாய் கெட்டல, இதுதான் நிலைமை. பிள்ளை பாக்கியம் வரா மாதிரி வந்தது, கருக்கலைஞ்சு போச்சு. இது வந்து குழந்தை விஷயத்தில். இன்னும் சில பேர் கல்யாணம் ஆகிற மாதிரி வந்தது, நடக்கலை.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
புரிஞ்சுதோ? இதுதான் பலன். அடுத்தது 22 ஜூன் 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரையிலும் வரவுக்கு மீறி செலவு சாமி. வரவுக்கு மீறி செலவு. 100 ரூபாய் செலவானாக்கா 100 ரூபாய் வந்து வருமானம் வந்தால் 1000 ரூபாய் செலவாகுது, 1000 ரூபாய் வந்தால் 10,000 ரூபாய் செலவாகுது, 10,000 ரூபாய் வந்தால் 1,00,000 ரூபாய் செலவாகுது. இது 1க்கு 10 மடங்கு. ஆனால் நீ என்ன பண்ணுவ? இந்த நிலைமை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்க 2025 ஜூன் 22ஆம் தேதி முதல். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், 22 ஜூன் 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரலும் இதுதான் நிலைமை, நிலைமை, நிலைமை. ஷேர் பண்ணுற லாஸு, ஸ்பெகுலேஷன் பண்ணுற லாஸு, கொடுக்கல் வாங்கல் பண்ணுற லாஸு, கொடுத்த இடத்துலேருந்து பணம் வரல லாஸு, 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 லாஸுன்னு LOSS வந்து மனப்பாடமாகி போச்சு. இந்த ஒரு 22 ஜூன் 2025லேருந்து 16 ஆகஸ்ட் 2025 வரலும். பிறகு 29 ஜூன் 2025க்கு மேலே தான் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் கண்ணில் தெரியுது. ஆனால் அதுவும் 9 ஜூலைக்கு மேலே தான் வந்து என்கேஷ் ஆகுது. அது வரலாம் வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது, ஆனால் வரல. 9 ஜூலை 25க்கு மேலே தான் ஒரு நம்பிக்கை ஒளி தெரிகிறது, நம்பிக்கை ஒளி தெரிகிறது. அது வந்து 26 ஜூலை 25க்குள்ளே சுயதொழில், உத்தியோகம், வியாபாரத்தின் மூலமாக கடந்த கால நிலுவை பாக்கி தொகைகள் பைசலாகி அந்த மாதத்தை ஓட்டுறதுக்கு ஏதோ கொஞ்சம் காசு வந்தது. இந்த 9 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025க்குள் போதாதா? ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குது சுவாமி. பிறகு 26 ஜூலை 2025லிருந்து 16 ஆகஸ்ட்னு சொல்கிறத விட 4 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் என் கருணை. 20 ஆகஸ்ட் 2025க்குள்ள வாகனத்தின் பேரில் மறுகடன், வீட்டின் பேரில் மறுகடன், மார்ட்கேஜ் லோன் இப்படி போட்டு தான் குடும்பம் நடத்தணுங்க. இனி அடுத்த 2 வருஷம் சொல்லிட்டீங்களே மேருஜி, நாங்கள் செய்யாமல் இருப்போமா? செய்கிறீங்க, செய்யுங்க.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு, your basic horoscope therapy class part 1, பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருந்தால் இது கூட செய்ய வேண்டியதில்லை. அது இருக்கா இல்லையான்னு கொண்டாந்து நீங்கள் காமிச்சா தானே சொல்ல முடியும். ரைட், இப்போ பலனை மட்டும் கேளுங்க. ஆக இந்த 26 ஜூலை 2025 முதல் 20 ஆகஸ்ட் 2025க்குள்ளே வீட்டை மறு அடமானம் போடுவது, காரை மறு அடமானம் போடுவது, வாகனத்தை மறு அடமானம் போடுவது, இல்லை ஏற்கனவே அடமானம் போட்ட நகையை வந்து வேறு யாராவது கூட்டு போய் மீட்டு அதை விற்று காசாக்குவது, இதுதான் நிலைமை. பிறகு 28 ஜூலை 2025 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரையில் இருக்கக்கூடிய காலகட்டம் டம் டம் டம். உத்தியோகத்துக்கு வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்லை, வேலை ஆப்டாலும் கூலி ஆப்பில்லை. இது ஆண்களுக்கு. பெண்களுக்கு கருச்சிதைவு. ஆமாம், கிட்டத்தட்ட மனநோய் மாதிரி போய் வந்து யாரை பார்த்தாலும் கோபம் அடிச்சிடலாம் போல இருக்குது உயரதிகாரியை பார்த்தா.
எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகன விபத்து கூட ஏற்படும், காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும். அதுதான் 28 ஜூலை 25 முதல் 16 ஆகஸ்ட் 2025 வரலும் நிலைமை நிலைமை நிலைமை. பிறகு கடுமையான பொருளாதார பாதிப்பை சிக்கினது 9 ஜூன் 2025 9 ஜூலை 2025. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் நான் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த
மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.